Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்க எலியை எப்படி வீட்டை விட்டு விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, பேராசிட்டமல் டேப்லெட் வந்து 2 எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேராசிட்டமல் டேப்லெட் எக்ஸ்பயர் ஆனதாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பயர் ஆகாததாக இருந்தாலும் சரி, 2 டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து தட்டி பொடியாக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது வெயிட்டாக உள்ள பொருள் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு வந்து தட்டி பொடியாக எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து பேராசிட்டமால் பவுடர் தான் வந்து தேவை. இப்போ இந்த காய்ச்சல் மாத்திரையை வந்து நம்ம வந்து பொடியாக்கி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து எலிக்கு வந்து மருந்து வைக்க போகிறோம். இப்போது நம்ம தட்டி எடுத்த இந்த காய்ச்சல் மாத்திரை இருக்குல்ல, அந்த பேராசிட்டமால் மாத்திரையோட பவுடரை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்க போகிறோம். அந்த மாதிரி சின்னதாக ஒரு மூடி மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணாத மூடியாக இருந்தால் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம செய்ய போகிற அந்த பொருள் வந்து ரொம்பவே விஷத்தன்மை வாய்ந்தது. குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் வந்து இதை வந்து ட்ரை பண்ண வேண்டாம். இப்போது இந்த பவுடர் கூட நான் ரெண்டாவதாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு தான். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ மூணாவதாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாரோட வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். நம்ம எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர பேஸ்ட் தான். நீங்கள் வந்து எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை சேர்த்துக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். கோல்கேட் பேஸ்ட் வந்துட்டு கரெக்ட் ஒரு டீஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். இல்லை நான் வீடியோவில் காட்டுறேன்ல, இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். நமக்கு வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா பிசைகிறதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இது கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து கட்டியாக இருக்குல்ல, கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் வந்து சேர்த்துக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டெட்டால் தான். இப்போது டெட்டால் வந்து நான் எந்த அளவு சேர்த்துருக்கேன்னா, டெட்டால் பாட்டிலோட மூடி இருக்குல்ல, அந்த மூடியோட அளவு தான் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்துட்டு எலிகளை வந்து கொல்றதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சி வைக்கிறப்போ கண்டிப்பாக எலி வந்து இதை சாப்பிடும். சாப்பிடும்போது அதுக்கு வந்துட்டு மயக்கம் வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட ஆகும். அதனால் வந்துட்டு எலி வந்து நெக்ஸ்ட் நம்ம வீட்டு பக்கமே வராது. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய 4 பொருளையும் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம இதை வந்து உருண்டை உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்து நம்ம வீட்டில் எலி வந்து எங்கெல்லாம் அதிகமாக வந்து நடமாடுதோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த உருண்டைகளை வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து எலி சாப்பிட்டுட்டு அதுக்கு வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டு முடிஞ்ச அளவு நம்ம வீட்டை விட்டு ஓடி போயிடும், இல்லாட்டி செத்து போயிடும். எலியை கொல்றதுக்கு கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எலி தொல்லை அதிகமாக இருக்கவங்க வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.